மறுபடியும் கிண்டி என்ஜினியரிங் காலேஜ் பொறியியல் கல்லூரியில் மாணவிக்கு ஏற்பட்ட அநீதி, அந்த வழக்கில் இன்றைக்கி ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், மனித உரிமை அமைப்பிலிருந்து ஆல் இண்டியா, அகில இந்திய, அங்கிருந்து ஆள் வந்துட்டாங்க, என்ன நடந்ததுங்கிறத பார்க்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் உமன்ஸ் கமிஷன், பெண்கள் அமைப்பு, அதிலிருந்து அதிகாரிகள் வந்துட்டாங்க பார்க்கணும் அப்படின்னு. எப்போவுமே ஒரு குற்றத்தை செஞ்ச குற்றவாளியை போலீஸ் உடனே போலீஸ் கஸ்டடின்னு எடுப்பாங்க, போலீஸ் விசாரணை பண்ணணும். சவுக்கு சங்கருக்கெல்லாம் ரெண்டாவது நாளே போட்டாங்க. இவனுக்கு இந்த ஞானசேகரனுக்கு இதுவரை எடுக்கவே இல்லை. சுப்ரீம் கோர்ட்டு எப்படி ஒரு ஆள் தான் சொல்கிறீங்க, கமிஷனர் எப்படி பேட்டி கொடுக்கலாம்னு சொன்ன உடனே இன்றைக்கி ஞானசேகரனை கஸ்டடியில் எடுக்கிறாங்க. நான் கேட்குறேன், ஞானசேகரனை விசாரணைக்கே எடுக்கலை, ஞானசேகரன் என்ன சொல்கிறாருங்கிறத முழுமையாக விசாரிக்கலை, அதுக்குள்ளே அவர் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொன்னது தப்பா இல்லையா? அப்போ இப்போ உயர்நீதிமன்றம் கேட்ட கேள்வியில் என்ன தப்பு? அதனால் இப்போ வந்து கஸ்டடியில் எடுத்திருக்காங்க. அதுவும் 10 நாள். வேடிக்கை என்னன்னு பார்ப்பான். ஏன்னா திமுக சொல்லிக்கிட்டே இருக்கான், அவருக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. இப்போ இந்த வீடியோவை பாருங்கள், திமுக பவழ விழாவில் ஞானசேகரன் முக்கியமான ஆளாக போய் கலந்துக்கிறான்.
தமிழ் இனத்தின் தலைவரடா, எங்கள் தமிழ் மொழியின் புதல்வரடா. தமிழ் இனத்தின் தலைவரடா, எங்கள் தமிழ் மொழியின் புதல்வரடா. கருணாநிதி கலைஞர் கருணாநிதி, அவர் பெயர் சொன்னா போதுமே வரும் நிம்மதி. கருணாநிதி கலைஞர் கருணாநிதி, அவர் பெயர் சொன்னா போதுமே வரும் நிம்மதி.
அப்போ இன்னமும் கூட இருந்து ஃபோட்டோ எடுத்தான்னு என்ன சொல்கிறாங்க, யார் வேணாலும் ஃபோட்டோ எடுப்பாங்க, நாங்கள் எப்படி இது பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஜாஃபர் சாதிக் கூட பேச ஃபோட்டோ எடுத்தீங்களே, அது எப்படி? ஜாஃபர் சாதிக்கு அவனும் யாரோ வந்து கூட வந்து எடுத்தான், எடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. ஜாஃபர் சாதிக்கு இந்த அயலான் துறைன்னு சொல்லி அதுக்கு செயலாளர்னு போட்டீங்களே, அது எப்படி அப்படின்னு கேட்டால், அது கட்சிக்காரன்னு கேட்டான், கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க. அப்போ 7 லட்சம் வாங்கினார் ஜாஃபர் சாதிக்கிட்ட இருந்து உங்கள் உதயநிதினு கேட்டால், எல்லோரும் நன்கொடை கொடுப்பாங்க, அது மாதிரி அவன் கொடுத்தான், வாங்கினோன்னு. இப்போ அதே மாதிரி ஞானசேகரன் சொல்கிறாங்க, அவன் யாருன்னு தெரியாது அப்படின்னு. சார்கிட்ட எடப்பாடி சொல்கிறார், சார்கிட்ட நீ பேசணும்னு சொன்னாங்க, அந்த சார் யார், அந்த சார் யார் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டால் அதிமுகலேருந்து போராட்டம் பண்ணுறாங்க, அவங்கள அடிக்க போகிறான் போலீஸு.
போராட்டம் பண்ணுறவனு சாருனாலே கோபம் வருது, போலீஸுக்கும் கோபம் வருது. ஆனால் stalin அப்படியே உணர்வே இல்லாமல் இருக்கார். எல்லாரும் பேசுகிறாங்க. அவரை கூப்பிட்டு பொதுமக்களுக்கு, தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு உறுதி உறுதியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சம்பவத்திற்கு யார் காரணமாக இருந்தாலும், என் கட்சி காரணமாக இருந்தாலும் நிச்சயம் அவன் தண்டிக்கப்படுவான். யாருக்கும் சலுகை கொடுப்பதாக இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறதுல இந்த அரசு உறுதியாக இருக்கிறது அப்படின்னு ஒரு அறிக்கை விடலாம்ல. அறிக்கை எங்கே? அந்த அந்த புத்திமதி சொல்கிறதுக்கே ஆள் இல்லை எங்கே. அவர் அப்படியே ஜடம் மாதிரி நிற்பார். எவனாச்சும் போய் சொல்லணும்ல. அவர் டிவி பார்க்குறாரா, யூடியூப் பார்க்குறாரா, ஒன்றுமே தெரியல. இப்படி ஒரு முதலமைச்சர் இருந்த தமிழ்நாட்டுக்கு கிடைச்சா? அதனால் வாயவே திறக்கலை. இப்போ இது முடிய போகுது. உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு, தேவை ஏற்பட்டால் கமிஷனர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னுச்சு. நேற்று 63 ஐபிஎஸ் ஆஃபீஸரை மாற்றினாங்க. எல்லோரும் வேகமாக வாங்கி பார்க்குறாங்க, கமிஷனரை மாற்றிட்டாங்களான்னு. அவர் ஒரு ஆளை தவிர எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து ஹைகோர்ட்டு சொல்கிறத பற்றியெல்லாம் அவர் காதிலே போட்டுக்க மாட்டார். அது தெரியவும் தெரியாது. அவர் படித்தாரா என்னன்னே தெரியாது. இப்போ டிவி பார்த்தாரான்னு தெரியாது. அதோட ஹைகோர்ட்டு ஒன்று சொன்னால் இவர் ஒன்று செய்வார் எப்போவுமே. உச்ச நீதிமன்றம் ஏன் செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீன், நீ மந்திரி பதவி விட்டு ராஜினாமா பண்ணிட்டாருன்னு தானே நான் ஜாமீன் கொடுத்தேன். ஜாமீன் கொடுத்தோடனே திருப்பி எப்படியா மந்திரி ஆக்கினேன் பதில் சொல்கிறேன்னு கேட்குறாரு. 10 நாள் டைம் போட்டால் 10வது நாள் நாங்கள் வக்கீலை மாற்றுறோம், இன்னும் டைம் கொடுங்க அப்படிங்கிற கொஞ்சம் கூட சொரணங்கிறதே இல்லை. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு நான் காரி காரி துப்புறானே, ஏன்டா பதிலே சொல்லாமல் இருக்கோம்? பதில் சொல்லணும்ல, வாயை திறக்கிறது. பொன்முடியை ஏன்டா மந்திரி ஆக்கணுன்னு எல்லாம் கேட்குறாங்க. அவர் ஜாமீனில் வந்துட்டார், அதனால நான் ஆக்குவேன். குற்றவாளிகளுக்கு பூரா துணை போகிறார். அதனால் இந்த இதில் வந்துக்கிட்டு அவர் வாயை திறக்க மாட்டார். வாயை திறக்கலன்னா இப்போ அவர் என்ன எங்கே தான் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருக்கார். தங்கை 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 மேலே உள்ள பாசத்தில் அவங்க தொகுதிக்கு போய் புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வர்றார். புதுமை பெண் திட்டத்தை கொண்டு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் என்ன சொல்கிறாரு தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாத்துலேயும் டாப், அறிவில் டாப்பான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்பில் டாப்பான், உயர்கல்வியில் டாப்பான். அவர் பேசுகிறார் உயர்கல்வியில் டாப், சம்பளம் வாங்குறதுலேயும் டாப் அப்படின்ட்டார். பெண்களுக்கு பாதுகாப்பில் வந்து தமிழ்நாடு டாப்பானா அதை பற்றி பேச மாட்டேங்கிறார். தமிழ்நாடு பாட்டமில் இருக்க பெண்கள் பாதுகாப்பில் வட இந்திய பத்திரிகைகள் பூரா, வட இந்திய டிவிகள் பூரா கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கான் இந்த நிகழ்வை. இங்கே இருக்கிற டிவிக்காரனும் இங்கே இருக்கிற பத்திரிகைக்காரனும் வாயை திறக்க மாட்டான், இப்படி ஒன்று நடந்துச்சுன்னே சொல்ல மாட்டான். ஆனால் வட இந்தியாவில் சீரழிந்து கொண்டு இருக்கிறது இந்த பெண் பாதிப்பை பற்றி அவ்வளவு பேர் பேசுகிறாங்க. இப்படி ஒரு அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்குது, அதை பற்றி அவர் கண்டுக்கல. போயிட்டு நான் புதுமை பெண், நம்ம தமிழ்நாட்டில் பெண்ணுக்கு என்னாச்சு அதை பற்றி பேசல, இவங்க தான் டாப் அப்படின்ட்டு கொஞ்சம் கூட சொரணை இல்லாமல் பேசிட்டு அங்கேருந்து போயிட்டார்.